சர் சந்திரசேகர வெங்கட ராமன். ஒரு சிறிய நகரத்தில் பிறந்த சிறுவன் பதினோரு வயதில் பள்ளி முடித்து பதிமூணு வயதில் கல்லூரி சேர்ந்தான். அவன் பெயர் சி வி ராமன். அவனுக்கு எப்போதும் ஒரு கேள்வி, இந்த உலகம் எப்படி வேலை செய்கிறது என்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ராமன் யூரோப்பிற்கு பயணம் செய்தார். கப்பலில் நின்றபோது அவர் கடலை கண்டார். அந்த நீல நிறம் அவரை வியப்பில் ஆழ்த்தியது. பல விஞ்ஞானிகள் இது வானத்தின் பிரதிபலிப்பு என்று கூறினார்கள். ஆனால் ராமன் மனதில் இது சரியான பதில் அல்ல, வேறு ஏதோ காரணம் இருக்க வேண்டும் என்ற எண்ணம் தோன்றியது. கப்பலில் இருந்தபோதே அவர் சிறிய கருவிகளை எடுத்துக்கொண்டு ஒளி நீரில் எப்படி மாறுகிறது என்று ஆராயத் தொடங்கினார். அவர் கண்டுபிடித்தது, ஒளி நீரில் செல்லும்போது அதன் அலைகள் சிதறுகின்றன. சில அலை நீளங்கள் அதிகமாக பிரதிபலிக்கின்றன. அதனால் கடல் நீலமாக தெரிகிறது. இந்த ஆர்வம் அவரை ராமன் விளைவு, ராமன் எஃபெக்ட் கண்டுபிடிக்க வழி நடத்தியது. அவர் நிரூபித்தார், ஒளி ஒரு பொருளில் மோதும்போது அதன் தன்மை மாறுகிறது. இந்த கண்டுபிடிப்பு உலகையே அதிர்ச்சியடைய செய்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு அவர் நோபல் பரிசு பெற்றார். அவர் ஆசியாவில் இருந்து நோபல் பெற்ற முதல் விஞ்ஞானி. ஒரு சாதாரண கேள்வி, கடல் ஏன் நீலமாக இருக்கிறது, உலகின் மிகப்பெரிய அறிவியல் கண்டுபிடிப்பாக மாறியது. இது மாணவர்களுக்கு ஒரு பாடம். ஆர்வம் கொண்ட கேள்வி எப்போதும் சிறிதாக தோன்றலாம், ஆனால் அதுவே உலகை மாற்றும் பதிலை தரலாம். சர் சி வி ராமன் அவர்களின் வாழ்க்கை நமக்கு சொல்லும் செய்தி: கேள்வி கேட்க தயங்காதீர்கள். ஆர்வம்தான் அறிவியலின் முதல் படி.